ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pavakkai poriyal என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நான் செய்கிற மெத்தட்லேயே செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், pavakkai பொரியலுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சை பழம் சைஸில் புளியை ஊற வச்சுருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், மஞ்சத்தூள். காயை வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. சாம்பார் தூள், உப்பு. சரிங்களா? இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி காயை நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அது வரையும் புளி ஊறுனா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? pavakkai கசப்பு இல்லாமல் செய்கிறதுக்கு சில டிப்ஸு சொல்கிறேன். காயை வந்து காலையில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டே கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக காய வச்சுருங்க. அதுவே வந்துட்டு காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை கட் பண்ணி காய வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை குறையும். அதுக்கப்புறம் எண்ணெயில் நீங்கள் வதக்கும் போது சுத்தமாக குறைஞ்சிரும். ஓகேங்களா? கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடலெண்ணெய் தான் ஊற்றிக்க போகிறோம். நம்ம தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றி காய்க்கு ஃப்ரை கொடுக்க போகிறோம். வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால நானே வீடியோவும் எடுத்துக்கிட்டு நானே சமைச்சிட்டும் இருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காய் நல்லா ஃப்ரை ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகும். அதுவரை நீங்கள் வந்துட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். காய் பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ நம்ம வதக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இப்போவே தெரியுதுங்களா? ஆனால் இது பத்தாது, இன்னும் டீப் ஃப்ரை பண்ணணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வதக்கிக்கிட்டே இருக்கணும். காய் பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வதக்கிட்டேன். காய் நல்லா சுருண்டுருச்சு, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு காய் வந்து நல்லா வதக்கிடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். காயை பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு தாளித்து விடலாம். காய் பாருங்கள், எவ்வளோ காய் இருந்துச்சு, வதக்கணுன்னே எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வதங்கணும், அப்போ தான் காய் பொரியல் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும், கசப்பு இருக்காது. இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்த வேண்டியதான். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்த போகிறோம். காய் வதக்கிறதுக்கு மட்டும்தான் கடலை எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, கடலைப்பருப்பு போட போகிறோம். கொஞ்சமாக வெந்தயம், கடலைப்பருப்பு, சீரகம். கடுகு நல்லா பொரிய ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நல்லா பொரியணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு. இப்போ இதை சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் நல்லா நிறம் மாறினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோங்களே, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கணும். இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் நல்லா வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம காயை சேர்த்த போகிறோம். காய் சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள். இப்போ நல்லா வதக்கணும். காய் பார்த்திங்களா நல்லா வதங்கிடுச்சு. மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நாம் புளி தண்ணியை ஊற்றிக்க போகிறோம். ஊற வச்ச புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் இதை ஃபில்ட்ரு பண்ணி காயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா வேக விடணும். தேவையான அளவு உப்பு இப்போவே போட்டுக்கலாம். வேறு எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது. இந்த தண்ணியில் மட்டுமே காய் நல்லா வேகணும். இந்த தண்ணி சுண்டுச்சுன்னா காய் ரெடி. உப்பு தாராளமாக போட்டுக்கலாம் இப்போவே. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. இந்த தண்ணி முழுக்க நல்லா கொதித்து ட்ரை ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு காய் கசப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த காய் கசப்பாக இல்லை, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆச்சுன்னா பொரியலுக்கு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு இருக்கும். காயில் பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஊற்றிருந்தோம், ஃபுல்லாக சுண்டிருச்சு, தெரியுதுங்களா? சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இது கரெக்டான பதம். பொரியலாக வேணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக ட்ரை பண்ண விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். காய் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சி. நான் இப்போ தேங்காய் துருவலை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு டைம் கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அரை மூடி தேங்காயில் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன்.
நல்லா பெரட்டி விடுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே க அளவில் செய்யுங்க. கொஞ்சம் கூட காய் கசப்பு இல்லை. ஜஸ்ட் வீடியோக்காக சொல்லலை, நிஜமாவே சுத்தமாக கசப்பு இல்லை காய். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், பொரியல் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிள் lunch என்னென்னா பாசிப்பருப்பு சாம்பார், pavakkai poriyal, ரசம், சூடான சாப்பாடு.